உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, ஆலயம் மேட்ரிமோனி டிவியின் மூலமாக நீங்கள் உங்களுக்கு அமையக்கூடிய கணவர் அல்லது அமைந்த கணவர் அவர் எப்படி இருப்பார், அவரால் உங்களுக்கு என்ன மேன்மை என்பதை அறிந்து கொள்ளும் பொழுது அவரிடமிருந்து நீங்கள் விலகி நிற்கலாம் அல்லது வேடிக்கை பார்க்கலாம். என்ன வேடிக்கை என்றால், உங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள், ஏன்னா ஆல்ரெடி மேரேஜ் பண்ணிட்டீங்க, அவர் செய்கிறாருன்னா என்ன பண்ணுவீங்க? அதுக்காக கோச்சிக்கிட்டு உடனே அம்மா வீட்டில் வந்து இருக்கிறத விட இந்த ஒரு 10 நிமிட நிகழ்ச்சியில் அவரை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தக்கவாறு ஒரு நல்ல பேச்சுவார்த்தை மூலம் சுமூகமாக செல்லலாம். நிகழ்ச்சிக்கு போவதற்கு முன்பு இந்த ஆலயம் மேட்ரிமோனி டிவியில் இப்போ சமீபமாக பெண்களுக்கு இலவச பதிவுகள் சென்று கொண்டிருக்கிறது. அதை உடனடியாக பதிவு செய்யுங்கள். அதை நாங்கள் ப்ரமோஷன் பண்ணுகிறோம். பெண்கள் ஜாதகத்தை இலவசமாகவே சோசியல் மீடியாவில் உங்களுடைய அனுமதியின் பெயரில் விலாசங்கள் இல்லாமல், உங்களுடைய அனுமதி இருந்தால் போட்டோவை ஒட்டி, இல்லை என்றால் எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆஃபீஸ் நம்பரை போட்டு இதை ப்ரமோட் செய்து கொண்டிருக்கிறோம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்களுக்கு 8903821987 நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த புதிதாக வந்திருக்கக்கூடிய நேயர்கள், ஒரு 2000 வீடியோக்கள் என்னிடம் இருக்கிறது. அதில் உங்களுடைய லக்கணம் அல்லது பர்டிகுலராக உங்கள் ராசி ரெண்டுக்கும் உண்டான வீடியோக்கள் வேணும்னா 9842208655 இந்த எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உடனடியாக அந்த பிளேலிஸ்ட் அனுப்பி விடுறேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே நேரத்தில் திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், உங்களுடைய மேட்சிங் அப்படிங்கிறது முக்கியம். என்னை பொறுத்தவரை அந்த திருமண மேட்சிங்கில் நிறைய கவனம் செலுத்தி நான் பார்ப்பதால் உங்களுடைய வரன்களை நீங்கள் மேட்ச் அப்படின்னு சொல்லி இந்த 9842208655 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, அனுப்பி விடுங்க. No matching no cost. Matching இருந்தால் மட்டும் ஒரு குறைந்த கட்டணம். சரி, நிகழ்ச்சிக்குள்ளார போவோம். துலாம் ராசி சகோதரிகள் எப்படி இருப்பாங்க? தராசு முனை, அது சித்திரையாக இருக்கட்டும், ராட்சசகணம், தேவகணம் அது சுவாதியாக இருக்கட்டும், விசாகம் அதே மாதிரி ராட்சச கணமாக இருக்கட்டும், எந்த கணமாக இருந்தாலும் இந்த ராசிக்கு இந்த நட்சத்திரத்தினுடைய மூன்றும் அடங்கிய துலாம் ராசிக்கார பெண்கள் ஒருவரை பார்த்த மாத்திரத்தில் எடை போடக்கூடியவராகவும் அவரை பற்றி விமர்சனம் செய்யக்கூடியவராகவும், அதே மாதிரி கிவ் அண்ட் டேக் பாலிசி, தராசு முனை போன்று அவர் எதை நமக்கு கொடுக்கிறாரோ அதை திருப்பி கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அன்பை அளித்தால் அன்பை திருப்பி அனுப்புவார், துன்பத்தை அளித்தால் மீண்டும் இவர் துன்பத்தை வெளிப்படுத்துவார். இதுதான் இந்த துலாம் ராசியினுடைய தாத்பரியங்கள், அதனுடைய குணாதிசயங்கள், பழைய வீடியோக்கள் நிறைய இருக்கு. துலாம் ராசி பற்றிய வீடியோக்கள்லாம் வேணும்னா கேளுங்க, அனுப்பி விடுறேன், பார்த்து பயனடையுங்கள். ரைட். இந்த துலாம் ராசிக்காரர் பொதுவாக யாருடன் நல்ல ஒரு சுதந்திரமாக நல்ல ஒரு கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் பண்ணிக்குவாங்க அப்படின்னா கும்ப ராசி, மிதுன ராசி. இவங்க மூணு பேருமே ஒரே ஜோனல் வாயு மண்டலத்தினுடைய ராசிகள். சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது ஆண் ராசி, அதே மாதிரி ஆண் ராசி ஆண் ராசியாக இருக்கும். இவர்களுக்குள் இந்த பெண்கள் இந்த கும்ப ராசியவோ மிதுன ராசியவோ திருமணம் செய்யும் பொழுது இந்த சுதந்திரமாக இந்த டிராவல் பண்றதுல எந்த பிரச்சனையும் இருக்காது. துலாம் ராசி தனக்குன்னு ஒரு பிரைவேசி வேணும், தனக்குன்னு ஒரு சுதந்திரம் வேணும், தனக்குன்னு ஒரு தனிமை வேணும், அதில் நாம் இனிமை காண வேண்டும், தன்னை பிடித்தவர்களை நாம் நமக்கு பிடிக்கும் அப்படின்னு இருக்கக்கூடிய குறிக்கோள். அப்படி உள்ளவங்களோட ஒத்து போகக்கூடியவர்கள் யார் அப்படின்னா கும்பம், மிதுனம். சரி, அடுத்தது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஆலோசகராகவும் தன்னுடைய காரியங்களை விரைந்து முடிக்கக்கூடியவர்களாகவும் நாம் சொன்னால் அதை கேட்கக்கூடியவராகவும், ஏனால் நீங்க நல்ல ஆலோசகர், கருத்துக்களை வெளியிடக்கூடியவர், விமர்சனம் செய்யக்கூடியவர், அந்த மாதிரி இருக்கக்கூடிய நீங்க இந்த லக்கணத்துக்கு ராசிக்கு ஏழாம் ராசியாக மேச ராசியை தேர்ந்தெடுக்கலாம். இந்த மேச ராசியை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு கம்யூனிகேஷன்ஸ் நல்லா இருக்கும், ஒரு ரிலேஷன்ஷிப். விவேகமுள்ள துலாம் ராசி வேகமான மேச ராசியினுடைய அடக்குமுறையை அடக்கி இழுத்து லகானை தன் கைக்குள் வைத்திருக்கிறது. நான் வெஸ்டர்ன் astrology யில படித்தது. மேஷத்தினுடைய வேகத்தை தணிக்கக்கூடியது சுக்கிரன், வேகம் செவ்வாய், செவ்வாயை தணிக்கக்கூடிய சுக்கிரன் மகிழ்ச்சிகரமான பிளானட். இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா இணைந்தாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நல்ல அந்யோன்ய வசீகரம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. இதில் ராசிமானங்கள் கெட்டிருந்தாலோ குணங்கள் கெடும். அது ஜாதகம் பார்க்கும் பொழுது நான் அதை ஆய்வு செய்கிறேன். அதே மாதிரி எட்டாம் ராசி துலாம் ராசிக்கு எட்டாவது ராசி யாரு அப்படின்னா ரிஷப ராசி. ரெண்டு பேருக்கும் அதிபதி ஒன்றுங்கிறதுனால ஆனா கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். துலாம் போட்டு கொடுக்கக்கூடிய அற்புதமான அந்த ஒரு வரைவோலையை, அந்த பேட்டர்ன், அந்த சொல்லக்கூடிய ஆலோசனை, அதை உடனடியாக புரிந்து கொள்ளாமல் அவசரப்பட்டு ரிஷபராசி தவிர்த்து விடும்.
புரியுதுங்களா? அந்த ரிஷபராசி தவிர்ப்பதனால சில நேரங்கள்ல ரெண்டு பேருக்குள்ளார கருத்து வேற்றுமைகள் வரும். இவங்க போடுற ரூட்டை கரெக்டா ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்தாலோ, தாய் தகப்பன் உறவு, அண்ணன் தங்கை உறவு, அண்ணன் தம்பி, கணவன் மனைவி உறவு எதுவாக இருந்தாலோ துலாம் ராசிக்கார பெண்கள் ரிஷபராசிக்கார ஆண்களுக்கு சொல்லக்கூடிய ஆலோசனை பொறுமையாக கேட்டால் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் உங்க ரெண்டு பேருடைய ராசிக்கு அதிபதி ஒரே கிரகமாக வருவதால் நீங்கள் இருவரும் திருமணம் செய்யக்கூடாது என்று என்னால் சொல்ல முடியாது. திருமணம் செய்து இவர் சொல்வதை அவர் கேட்டு நடந்தால் வாழ்க்கை சிறப்பாகும். சரிங்களா? அதே மாதிரி துலாம் ராசிக்காரர் இந்த கடக ராசிக்காரருடைய தொடர்பு, இது ஒரு சரராசி, இதுவும் சரராசி, இது சுதந்திரமான சுக்கிரனுடைய ராசி, சந்திரனுடைய ராசி, உணர்ச்சி பூர்வமானது. இந்த கணவன் துலாம் ராசியினுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ், துலாம் ராசி எந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு சகாயம் செய்கிறதோ அதே அளவுக்கு எதிர்பார்க்கும். எந்த அளவுக்கு நாம சகாயம் பண்றோமோ அதை அவங்க நினைச்சு பார்த்தாங்களா, அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்களா, அதுக்காக அவங்க நன்றி சொன்னாங்களா, இதெல்லாம் எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கும் துலாம் ராசிக்கிட்ட. அந்த கடக ராசி தான் அன்பை வெளிப்படுத்துவது, நன்றி சொல்லக்கூடியது. உங்களால் உங்களை மாதிரி ஆகாது, நீங்க மட்டும் அன்னைக்கு இல்லைன்னா ஹெல்ப் பண்ணலைன்னா, நீங்க மட்டும் எனக்கு இந்த ஐடியாவை கொடுக்கலைன்னா, அதெல்லாம் சொல்லக்கூடியது கடகம். அதனால இந்த துலாமுக்கும் கடகராசிக்கும் ஒரு நல்ல அற்புதமான ஒரு அறிதல், புரிதல், தெளிதல் இதெல்லாம் ஏற்படும். சரிங்களா? துலாம் ராசியும் சிம்ம ராசியும். பொதுவா துலாம் ராசிக்கு அதிபதியாகிய சுக்கிரன் சிம்ம ராசியில் பகை பெற்று காணப்படுவதாலும், சூரியன் துலாம் ராசியில் நீசம் பெறுவதாலும் இருவருக்குள்ளார ஒரு ஈகோ ப்ராப்ளம் வரும். கல்யாணம் பண்ணால் 11வது ராசி கல்யாணம் பண்ணணும், நல்லா இருப்பாங்க, அது வேற விஷயம். இந்த ஈகோ அப்படிங்கிறது வந்துச்சுன்னா ரெண்டு பேருக்குள்ளார பெரிய புகைச்சல் வரும். கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, எவ்வளவோ துலாம் ராசிக்கார பெண்கள் சிம்ம ராசிக்கார ஆண்களை திருமணம் செய்து அந்த அவங்களுடைய நிர்வாக திறமை பார்த்து வியந்து நிர்வாகத்தை ஒன்று அவங்கள்ட்ட விட்டவங்களாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த நிர்வாகத்தை கொடுக்க முடியாது, குடும்ப நிர்வாகம் நான் தான் பார்ப்பேன்னு சொன்ன துலாம் ராசிக்காரர்களுக்கு அந்த சிம்ம ராசிக்கு வந்து இவங்களை பிடிக்கிறது இல்லை. இதனால் ரெண்டு பேருக்குள்ளார கருத்து வேற்றுமை ஏற்படுகிறது. ரைட். கன்னி ராசிக்கார ஆண்கள், துலாம் ராசிக்கார பெண்கள். இந்த பெண் ராசிக்கு 12வது ராசியாக ஆண் ராசி வருவதால் இந்த 12வது ராசியாக ஆண் ராசி வரும்பொழுது இவங்க கண்டிப்பாக ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நல்ல ஒற்றுமை, அறிதல், புரிதல், தெளிதல் இது எல்லாமே ஏற்படும். புரியுதுங்களா? ஆக இது ஒரு நல்ல அமைப்பு. துலாம் ராசி விருச்சிக ராசி நான் ரொம்ப ரேரா சேர்த்திருக்கேன், பொருத்தம் பார்த்துருக்கேன். ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அவங்கள வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறோம். வாட்ச் பண்ணும்பொழுது விருச்சிக ராசி வந்து ஆண் ராசி, துலாம் வந்து பெண் ராசி. ஆக முழுக்க முழுக்க என்ன ஆயிட்டாருன்னா இந்த விருச்சிக ராசி இந்த கடகராசி அவங்களுடைய சகோதரனுடைய கண்டிஷன்ல இருந்தவர், கண்ட்ரோல்ல இருந்தவர். இந்த துலாம் ராசி வந்த பிறகு இவங்களுடைய கண்ட்ரோல்குள்ளார போனதுக்கு அப்புறம் அந்த மேடு ஃபார் ஈச் அதராக இருந்தது. துலாம் ராசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார விருச்சிகம் போயிடணும். விருச்சிகம் இப்படி இழுத்து என் கட்டுப்பாட்டுக்கு நீ வரணும்னு வரும்பொழுது பக்கத்து பக்கத்து வீடுகள், பக்கத்து பக்கத்து ராசிகள், அதாவது பெண் ராசியிலிருந்து அடுத்த ராசி ஆண் ராசி அப்படி வரும்பொழுது அது ஒரு கான்ட்ராவைஸ், கருத்து வேற்றுமைகளை உருவாக்குகிறது. ஆனாலும் சேர்க்கக்கூடாது என்பது இல்லை. இவர்கள்தான் தனுசு ராசி துலாம் ராசியினுடைய தைரியத்தையும் அவருடைய முயற்சிகளையும், ஏன்னா துலாம் ராசி வந்து பொருள் சார்ந்த ஒரு நிலை, அந்த தனுசு ராசி அருள் சார்ந்த ஒரு நிலை. இந்த பொருள் சார்ந்தவருக்கு அருள் சார்ந்தவரை பிடிக்குமா? சில விஷயங்கள்ல பிடிக்கும். அவங்க பண்ற பூஜை புனஸ்காரங்கள், வழிபாட்டு முறைகள், தனுசு ராசி கணவனுடைய ஒழுக்கங்கள், நல்ல பண்புகள், இது எல்லாமே பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு சூழல்ல அவங்க இவங்களை ப்ரமோட் பண்றது ஆட்டோமேட்டிக்கா இந்த இவங்க தான், அதாவது தனுசு ராசி தான் துலாம் ராசி வந்து ப்ரமோட் பண்ணும். சரிங்களா? ரைட். அடுத்தது மகரம், ஒரு ஸ்டேட்டஸ். மகரமும் இந்த துலாமும் ஒரு பின்னி பிணைக்கப்பட்ட வசிய ராசிகளாக, ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஒரு வரலாறு இருக்கு. ரெண்டு பேருமே மூமெண்ட் சரராசிகள். ஒருத்தவங்க காற்று ராசி, இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிலராசி. உங்களுக்கு வந்து அந்த காலகட்டங்களில் நெருப்புக்கு அடுத்தது நிலம். அந்த இவங்க அதிபதி யாருன்னா சனி, இவங்களுடைய அதிபதி சுக்கிரன். ரெண்டுக்கும் வந்து இது உச்ச வீடு சனிக்கு, இது நட்பு வீடு. ஆக நிறைய ஒரு பாண்டிங்கோட ஒருத்தர் ஒருத்தர் நல்ல விரும்பி ஒற்றுமையாக வாழக்கூடியவர்கள் இந்த மகரம். இந்த மீன ராசியும் துலாம் ராசியும் கணவன் மனைவி எப்படி இருப்பார்கள்? பொதுவாக மீன ராசி பெண்களுக்கு துலாம் ராசி ஆண்களை தவிர்த்தல் நல்லது.
இந்த துலாம் ராசி பெண்களுக்கு மீனராசி ஆண்கள் அப்படின்னு வரும்பொழுது அவங்க ரெண்டு பேருமே தனிப்பட்ட முறையில் இருவரும் ஒரு நல்ல குரு, வாழ்வியல் குரு. அப்படிப்பட்டவர்கள் பிரிவினை வராது, ஆனால் பிரச்சனை வரும். ஏனென்றால் ஒருவர் பேராசை உடைய அல்லது ஆசை உடைய துலாமுக்கு இது லௌகிக வாழ்க்கையை விட்டு கொஞ்சம் விலகி அதை காரண காரியத்தோட ஒரு குருவோட ராசியாக நாம் இருக்கும் வரை அடுத்தவர்களுக்கு இடையூறு இல்லாமல் நல்ல விதமாக எல்லாருக்கும் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் இவருக்கு இருக்கும். இவர் தாம் இருக்கும் வரை யாருக்கும் எந்த இடையூறும் செய்யாமல் நாம நல்ல மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள். அதனால் இந்த ரெண்டு பேருக்குள்ளார கருத்துக்கள் பேதங்கள் வரும், ஆனால் பிரிவினை வராது. துலாம் ராசி நேயர்களே, அடுத்தது உங்களை லக்கணமாக வைத்து ஆணோ பெண்ணோ, இது வந்து பெண்களுக்கு மட்டும்தான் அந்த வீடியோ, ஆணோ பெண்ணோ அமையக்கூடிய கணவன் அல்லது மனைவியினால் அது யோகம் வருமா, துன்பம் வருமா, இடையூறுகள் இருக்குமா, பிரிவினை வருமா, பிரச்சனை வருமா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லக்ன ரீதியா நீங்கள் இப்படி எப்படிப்பட்ட கணவன் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறாரோ அதை ஏற்று மகிழ்வீர்கள். 7 குடையவனும் 8 குடையவனும் பரிவர்த்தனை. 7 என்பது கணவன், 8 என்பது வில்லங்கம். ஏதாவது ஒரு வில்லங்கத்தை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டே இருப்பார். அது மாதிரியான வீடியோக்களை விரைவில் நாம் பார்ப்போம். இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.